சிக்கன் சூப்பராக இருக்குது.
Hello friends, welcome to En Veettu Samayal. En Veettu Samayal நம்ம ஊர் ஷாப்பில் இன்னைக்கு சிக்கன் சுக்கா புதுசாக நாங்கள் இந்த சிக்கன் சுக்கா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வச்சு நான் சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன். எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை, எல்லாமே இதில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இதில் இருக்குது.
Ready mix.
Ready mix bachelors வந்து வாங்கி ஈஸியாக சமைக்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். இந்த சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், சிக்கன், சிக்கன் சுக்கா பொடி, ஒரு எலுமிச்சம்பழம், இவ்வளோதான். நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் வச்சு ஈஸியான சூப்பரான சிக்கன் சுக்கா செய்யலாம். வாங்க பார்க்கலாம். En Veettu Samayalல இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்ல, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசா நாங்க ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. கடாய் வச்சுக்கோங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன் முருவலாக வறுக்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் சுக்கா வந்து எதுவுமே அரைக்க எடுக்க எதுவுமே தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நாங்கள் இதுலேயே சேர்த்துருக்கோம். அதனால் பேச்சுலர்ஸ் தனியாக இருக்கிறவங்க, இதில் ஆஃபீஸ் கோயிங் கேர்ள் லேடிஸ் சீக்கிரம் இமீடியட்டாக செய்யணும் அப்படின்னா இந்த சிக்கன் சுக்காவை நீங்கள் யூஸ் பண்ணி டக்குன்னு ஒரு காமன் நேரத்தில் இதை செஞ்சிடலாம். இது வந்து நாட்டுக்கோழிக்கும் செய்யலாம். ஆனால் நாட்டுக்கோழியை வந்து நீங்கள் குக்கரில் வச்சு செஞ்சிட்டிங்கன்னா நாட்டுக்கோழி வந்து சீக்கிரம் நல்லா வெந்துடும். இப்போ நான் பிராய்லர் தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்.
இதை ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நான் மூடி வச்சு வேக வச்சிடுறேன். அதுலேயே தண்ணி வந்து வெளியே வரும். அதுலேயே அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, இப்போ சிக்கன் ஒரு அரைவாசி வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் இந்த பொடியை நாம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ 1/2 கிலோ எடுத்திருக்கேன். சிக்கன் சுக்கா இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்திருக்காங்க. இதை வச்சு தான் நான் இன்றைக்கி சிக்கன் சுக்கா பண்ணேன். இங்கே ரசப்பொடி பேக் பண்ணிகிட்ருக்காங்க. சிறுதானிய சத்து மாவு பேக் ஆகிட்டுருக்கு. ஃபிஷ் ஃப்ரை மசாலா பொடி வந்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு வந்திருக்கு. மசாலா பொருட்கள் எல்லாமே வாரம் வாரம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களுடைய தேவைக்கு நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் சாதா வத்தப்பொடி கூட சேர்த்துக்கலாம். சாதாரணமாக சிக்கன் ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா இதெல்லாம் சேர்ப்போம். ஆனால் நம்ம ஊர் ஷாப் சிக்கன் சுக்கா பொடியில் நீங்கள் வேறு அந்த இது எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒன்லி இந்த சிக்கன் சுக்கா பொடியை மட்டும் சேர்த்தா போதுமானது. நல்லா கொஞ்சம் அந்த மசாலாம் எல்லா சிக்கன்லேயும் நல்லா படுறாப்புல நல்லா கிளறி விட்டுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போகணும் இல்லையா, அதனால் வேகட்டும் வேகட்டும், மூடி வச்சிடுறேன். இப்போ இந்த சிக்கன் சுக்காக்கு நான் பன்னீர் பிரியாணி செய்ய போகிறேன். சைட் டிஷ் இது, சைட் டிஷ். மெயின் டிஷ் வந்து பன்னீர் பிரியாணி, அது செய்யலாம். இது வெந்துட்டு இருக்கட்டும், பன்னீர் பிரியாணி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் பன்னீர் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதை எடுத்து லைட்டாக கிண்டி விட்டுக்கிறேன். நல்லா வெந்துடுச்சு. இந்த கிரேவியோட கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் கொஞ்சம் போல் லெமன் சாறை வந்து இதில் ஊற்றணும். இது நல்லா வெந்துடுச்சுன்னு பார்த்துடலாம். சிக்கன் வெந்துடுச்சு.
அதை கிள்ளி பார்த்தீங்களா?
இந்தா கிள்ளி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இந்தா நல்லா
கிள்ளி பார்த்தா தெரிஞ்சிடும். வலிச்சதுன்னா ஆன்னு சொல்லுமா, இல்லை ஆன்னு சொல்லுமா?
நல்லா வெந்துடுச்சு. நல்லா கிரேவியும் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடுச்சு. சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ
என்ன ஒரு நிமிஷம் கையை காட்டுங்க.
என்னாச்சு?
எதுக்கு கிள்றீங்க?
இல்லை நீங்கள் ஆ சொல்கிறீங்களா இல்லை ஆ ஆ சொல்கிறீங்களான்னு பார்த்தேன்.
அப்படியா?
இல்லை சிக்கன் அது மாதிரி ஏதாவது சொல்லுமா?
அது சொல்லாது சொல்லாது சொல்லாது.
கிள்ளி பார்த்தா அது சொல்லாதா?
லைட்டா லெமனை லைட்டா புளிஞ்சு விட்டுக்கோங்க. லைட்டா போதும், அவ்வளோதான். லேசா மல்லி இலைய தூவிக்கலாம். ஃபினிஷ் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நான் chicken Chukka ready ஆயிடுச்சு.
Chukka ready, chicken chukka super.
இந்த சிக்கன் சுக்கா இவ்வளோதான். ஒரு 1/4 மணி நேரத்தில் இந்த சிக்கன் சுக்கா ரெடி ஆகிடும். வெங்காயம், சிக்கன் சுக்கா பொடி, சிக்கன் இருந்துச்சுன்னா போதும்.
Lemon,
சூப்பரான லெமன், சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி.
சப்பாத்திக்கும் வச்சுக்கலாமே. இப்போ நான் பன்னீர் பிரியாணி செய்ய போகிறேன், வாங்க பார்க்கலாம். பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நாம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். இங்கே நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பெருசாக இருந்தது, அதனால் ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் இதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
என்னடா பிரியாணி போட்டு கருவேப்பிலையை சொல்றாப்லையான்னு பார்த்தேன்.
இல்ல, நான் அந்த இது நினைச்சுக்கிட்டே இருந்தேனா அதுல மிஸ் ஆயிடுச்சு, மாத்தி சொல்லிட்டு.
சரி, ஏதோ வித்தியாசமா திங்க் பண்ணி செய்றீங்க போல இருக்குன்னு நினைச்சேன் நான்.
இல்ல இல்ல, இது நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் பன்னீரை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, பிரியாணி மசாலா, நம்ம ஊர் ஷாப் பிரியாணி மசாலா, சாதா பிரியாணி மசாலா தான் சேர்த்திருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கங்க. அந்த காரம் வந்து இதுல இருக்கிற காரம் தான், நான் வேற பச்சை மிளகா காரமும் இந்த இது பிரியாணி மசாலா இருக்கிற காரம் மட்டும்தான், அதனால கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் தயிர்,
1.5 ஸ்பூன் தயிர்.
ஒரு ஸ்பூன் தான், நான் எடுக்கும் போது கொஞ்சம் இதாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு.
ஆமா, ஒரு டம்ளர் அரிசி தான் நான் போட்டிருக்கேன், அதனால அந்த அளவுக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே,
இது கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜ்ல உப்பு தேவை இருந்தா உப்பை போட்டுக்கலாம். இப்ப கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பன்னீர் அதில் கூட சேர்த்துக்கலாம். அதையும் லேசா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிடலாம்.
மசாலாக்குள்ள பன்னீர் இருக்கிறது பாருங்க, தனி கலரிங்கா இருக்குல்ல.
கலர் நல்லா இருக்கு. இது கொஞ்சம் அப்படியே எண்ணெய் பொரியறட்டும். நம்ம தண்ணியை ஊத்திட்டு சாத அரிசி சேர்த்துக்கலாம்.
ம் ம்
இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊத்திக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும், நம்ம அரிசியை சேர்த்துடலாம். கொதிச்சிச்சு. இப்ப இந்த அரிசி இதுல சேர்த்துக்கலாம்.
ஓ சூப்பர்மா.
சூப்பரா. இப்ப கொஞ்சம் எலுமிச்சம் சாறு ஊத்திட்டு ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
பிரியாணி ரெடி ஆயிடும்.
ம்
ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம். செமையா வந்திருக்கு. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்ப்பா.
இன்னைக்கான lunch menu ready. Paneer biryani, chicken chukka, raita. சூப்பரான ஒரு லஞ்ச் காம்போ. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
அந்த டேஸ்டிங் போறதுன்னா ஒரு தனி இன்ட்ரெஸ்டா இருக்கே.
அதாவது நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா நீங்க தைரியமா சாப்பிடலாம்ல.
எஸ். ஆ ஏம்மா நான் அப்படியெல்லாம்
அதான் வேற ஒண்ணும் இல்ல.
சிக்கன் சுக்கா மவுத் வாட்டரிங்.
சிக்கன் சுக்கா செமையா வந்திருக்கு.
ம்
ரைத்தா
சொல்லுங்க சொல்லுங்க, சிக்கன் சுக்கா எப்படி வந்திருக்கு?
எல்லாமே சூடா இருக்கு.
ம் ஏம்மா சிக்கன் சுக்காவை பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே தண்ணி ஊத்துதுமா. ம் செம இல்லை?
செமையா வந்திருக்கு. அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லோட நல்லா இருக்கு கிரேவி. இது சிக்கன் சுக்கா பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுறேன், சாப்பிட்டுறேன்.
வா ரைட்டு,
காரம் உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கா? ம் பர்ஃபெக்ட் மேட்சா.
செம பர்ஃபெக்ட்,
ம்
செமையா இருக்குது லஞ்சு. என் மகா ஒரு பிடி பிடிச்சிடுவா, ஒரு தூக்கம் தூங்கிடுவா சாப்பிட்டுட்டு.
ஆ சாப்பிட்டு. ம்
நல்லா கிளைமேட்டும் மழை பெய்யுற மாதிரி வந்துட்டு இருக்கு. இந்த காரசாரமான ஒரு காம்போக்கு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சோம்னா செமையா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் சொல்லுங்க. உங்களுக்கு சிக்கன் சுக்கா பொடி வேணும்னா நம்ம ஊர் ஷாப் வாட்ஸ்அப் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். கீழே நம்பர் கொடுக்குறோம், அதுலயும் நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye friends.
எப்படி இருக்குமா?
செமையா இருக்குதுங்க. நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறீங்களா?
செமையா இருக்கா? நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, அத்தைக்கு கொண்டு போய் அப்படியே கேளுங்க, சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க.
ம்.
இந்தாங்க டேஸ்ட் பாருங்க. அது பன்னீர் சிக்கன் சுக்கா பன்னீர் பிரியாணி
உங்க மருமக செஞ்சிருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
டேஸ்ட் பாருங்க. பன்னீர் பிரியாணியும் சிக்கன்.
பன்னீர் பிரியாணி செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்கு. பாசுமதி ரைஸு சூப்பராக இருக்கு. சிக்கனும் சாப்பிட்டு பார்க்குறேன். சிக்கன் சூப்பராக இருக்கு. சுக்காவா நல்லா இருக்கு, நல்லா டேஸ்டாக இருக்கு.
ம். ம்.
கடையில் போய் சாப்பிட்றீங்க எதுக்கு? வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடலாம்ல. ஆ,
சூப்பர்.
சூப்பராக இருக்கு
ஆ.
சுக்கா.